இப்போ எனக்கு பையன் இருக்கிறான், என்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னா இல்லை உங்களில் யார்ட்டையாவது சொல்லி சொல்லி விட்டு என்கிட்ட கேட்டானா எனக்கு கோபம் வருமா வராதா? வரும். அப்ப தேவனுக்கு என்னது, சிலுவையில தொங்கிட்டு இருந்தாலும் அவருக்கு என்னது உண்டு? செவி கரெக்டா கேட்கும். அந்த இடத்துல சிலுவைக்கு கீழே மரியாள் நின்னாங்க. நின்னாங்களா இல்லையா? மரியாள் நின்னாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அம்மாட்ட சொல்லி என்கிட்ட சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாரா அந்த இடத்துல? இந்த கள்ளன் கூட அந்த அம்மாவிட்ட சொல்லிட்டு நமக்கு தேவன்கிட்ட சொல்லாமே அப்படின்ட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உங்க மகன்கிட்ட வந்து சொல்லுங்க, என்ன பரலோகத்துக்கு பரதேசி கொண்டு போய் சொல்லுங்கன்னு அவன் சொன்னானா? கள்ளன் ஒற்றை வார்த்தை சொல்ல, அவன் நேரடியா டைரக்டா என்ன சொல்றான்? 1 தீமோத்தேயு 2:5-6 வசனங்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, மத்தியஸ்தர் ஒருவரே, அவர் யாரு? தேவனாகிய இயேசு கிறிஸ்து. பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று சொல்லப்படுகிற மூன்று திருத்துவங்களில் இரண்டாவது ஆளாகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் யாரு? மத்தியஸ்தர். மத்தியஸ்தர்ங்கிறது வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவன் அதை உணர்ந்திருந்தான். அப்ப வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அவருடைய சீசர்கள்ட்ட சொல்ல வேண்டாம், அம்மாவிட்ட சொல்ல வேண்டாம், ஒருத்தர்ட்டையும் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டிய